நமக்கு பற்கள்ல ஒரு பிரச்சனை ஏற்படும் போது மருத்துவரை சந்திக்க முடியும். கடல்ல வாழக்கூடிய ஒரு மீனுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்தா அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் இருக்காங்க கிளீனர் ராஸ். இந்த வகையான மீன்கள் கடல்ல வாழக்கூடிய பிற உயிரினங்களுக்கு மருத்துவர் மாதிரி சேவைகளை வழங்கிட்டு வருது. இப்போ கடல்ல இருக்கக்கூடிய ஒரு மீனுக்கு தன்னுடைய வாயில ஏதாவது நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னா உடனே இந்த கிளீனர் ராஸ் மீன்கள் அதோடைய வாய்க்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள் எல்லாத்தையுமே பிடிச்சு சாப்பிட ஆரம்பிக்குது. இதனால அந்த உயிரினத்துக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை அப்படின்றது கிடைக்குது. இந்த மாதிரி பல வகையான உயிரினங்களுடைய உடல்ல இருந்து ஒட்டுண்ணிகளை சாப்பிடுறதால மிகப்பெரிய நோய் பிரச்சனைகள்ல இருந்து மத்த உயிரினங்களை இந்த மீன்கள் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மீன்கள் பொதுவா கூட்டமா தான் வாழும். கூட்டத்துல ஒரு ஆண் மீன் இருக்கும். அந்த ஆண் மீன் இறந்துருச்சு அப்படின்னா உடனே கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் மீன் ஆணா உருமாறக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. இந்த மீன்களை இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கீங்களா?